Hello friends. 20 கோடி நிலவுகள் கூடி. ஹலோ காய்ஸ், யாராவது இருக்கீங்களா? என்கின்ற தங்கங்கள் தங்கங்களாகாதோ. ஹலோ. உன் போல் யாரும் இல்லை. வேளை தந்திக்கொள்ள உன்னை விட ஒரு நல்ல மனிதனை கண்டதில்லை தலைவா. ஹலோ, யாரும் லைவ்ல இல்லையா?
20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை
Hi, hi Chandrasekhar, hi. Hi madam Santhosh, hi sir, hi.
கண்ணங்களாகாதோ, நெளிகின்ற will ரெண்டு
Hi, hi Rayan sister, hi, hi bro, hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கண்கள் கண்கள் மட்டும்.
ஹாய் ஹாய். அம்மாட்ட கேட்டு பாருங்க ப்ரோ. ஓகே. அப்புறம் ஹாய் செந்தில் ஹாய்.
என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண்
தப்பாக பேசுகிறவங்க யாரும் லைவில் வராதீங்க ப்ளீஸ். உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாட்ட, வீட்டில் இருக்கிற தங்கச்சிக்கிட்ட, இல்லைன்னா பாட்டிக்கிட்ட, இவங்ககிட்டலாம் கேட்டு தெரிஞ்சதுக்கப்புறம் மட்டும் வந்து வெளில ஒரு பெண்ணுக்கிட்ட கேளுங்க. ஓகேவா? என்ன பேர்? TMP. Hi Sivakumar hi. நான் வந்து வேலை செய்கிற இடத்துல அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோடய பிரதர்ஸ் பேசுகிற மாதிரி தான் லைவில் வரேன் அப்படின்னு. ஆனால் இங்கே வரும்போது நீங்கள் தப்பாக பேசும்போது அதை அவங்க கேட்குறாங்க இல்லையா? அப்போ உங்களை பற்றி அவங்க எப்படி மதிப்பிடுவாங்கங்கிறது புரிஞ்சுக்கோங்க please. Ranjith hi hi.
மானிட பிறவி என்னடி மதிப்பு?
Thank you. Chennai மழை இருக்கா ரஞ்சித்?
இருப்பது சிறப்பு. 100 கோடி பெண்கள் உண்டு, உன் போல் யாரும் இல்லையே.
சாரி சொல்லிட்டீங்களா? பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எவ்வளோ அவமானமாக இருக்குது தெரியுமா அப்படி கேட்குறது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்துட்டு நான் இங்கே வர பெருசாக சொல்லி வச்சுருக்கேன், நீங்கள் அப்படி இப்படின்னு, நீங்கள் இப்படி தப்பாக பேசுனீங்கன்னா அது தமிழ்நாட்டை பற்றி அவங்க தான் தப்பாக பேசுவாங்க. தயவு செஞ்சு எல்லாருமே கிடையாது, நிறைய பேர் நல்லவங்க இருக்கீங்க. அதில் எதுக்கு இந்த மாதிரிலாம் கேள்வி? இதெல்லாம் ஒரு கேள்வியா? சரிங்க. நான் வந்து Wayanad bro, Wayanad. Ranjith bro. Tea குடிச்சாச்சா எல்லாரும்? எல்லா கேர்ள்ஸையும் நீங்கள் ஒரே மாதிரி ஒரே ஸ்டாண்டில் பார்க்காதீங்க ப்ளீஸ். ஓகேவா? நோ, இல்லை இல்லை, கேம் விளையாடல. அவங்கக்கிட்ட பேசும்போது நான் வந்து இப்படி சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, இருங்க. என்னோட போஸ் வராரு, நான் லைவ் போயிட்டுருக்கேன் வேறு.